வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நம்முடைய முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய நான் அலகு ஒன்பது நாட்டுப்புறவியலில் தான் ஒவ்வொரு பகுதியாக பார்த்துட்ருக்குறோம். இப்போ நிகழ்த்து கலைகள், அதில் வந்து களியல் ஆட்டம் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். கோல்களை கையில் பிடித்து ஆண்களும் பெண்களும் கோல்களை கையில் பிடித்து ஆண்களும் பெண்களும் தனித்தனியாகவோ ஒருங்கிணைந்தோ அடித்து ஆடும் ஆட்டம் தான் இந்த களியல் ஆட்டம் அப்படிங்கிறது. இந்த களியல் ஆட்டம் அப்படிங்கிறது தமிழகத்தில் எல்லா பகுதிகளிலுமே இந்த ஆட்டம் வந்து காணப்படுகிறது. அனைத்து பகுதிகளிலையும் காணப்படுது. ஒவ்வொரு பகுதியிலும் இந்த ஆட்டத்திற்கு வேறு வேறு பெயர்கள் இருக்குது. இப்போ கு குமரி மாவட்டம் அப்படின்னு பார்த்தோன்னா களியல், களியல் மடி, களியல் அடி ஆட்டம் என்றும், தஞ்சை மாவட்டத்தில் கிட்டி அடித்தல், கிட்டி ஆட்டம், கிட்டி அடியல் என்றும், திருச்சி மாவட்ட பகுதிகளில் ஆண்கள் ஆடும் கோலாட்டம் அப்படின்னு சொல்லியும், வைந்தானை ஆட்டம் என்றும், ஈழத்தில் வசந்தன் அல்லது வசந்தன் கூத்து என்றும், அதாவது ஈழம் அப்படின்னா இலங்கை பகுதியில் வசந்தன் அல்லது வசந்தன் கூத்து என்றும் பல்வேறு பெயர் பெயர்களில் இது வழங்கப்படுகிறது. ஆயினும் இங்கே எல்லா பக்கமும் இந்த கோலாட்டம் அப்படிங்கிற சொல் தான் பரவலாக இருக்குது. இப்போது பெயர் காரணம். கோலாட்டம் குறித்து வழங்கப்படும் வட்டார சொற்கள் குறித்து ஆய்வாளர்கள் பலரும் மாறுபட்ட கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. குமரி மாவட்ட தென் தாமரை குளம் வட்டாரத்தை ஆய்வுக்களமாக கொண்டு களியல் நடனம் குறித்து ஆய்வு செய்துள்ள ஆ அன்னசெல்வம் அந்த வட்டாரத்தில் களியல், களியல் என்ற இரண்டு சொற்களும் பயன்படுத்தப்படுகின்றன என்றும், களிகளை, இந்த களி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா கம்பு, கம்புகளை கையில் பிடித்து அடித்து ஆடுவதால் களியல் என்ற பெயரை பொருத்தமுடையது அப்படின்னு சொல்கிறார். யார் அப்படின்னா ஆ அன்னசெல்வம் அப்படிங்கிறவர். இவர் தான் ஆய்வு செய்கிறாரு. ஆய்வு செய்ய அவர் எடுத்துக்கொண்ட பகுதி எதுனா குமரி மாவட்ட தென் தாமரை குளம் அப்படிங்கிற வட்டாரம். அதுக்கப்புறம் திருநெல்வேலியில் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் ஊராட்சி ஒன்றிய களியல் ஆட்டம் குறித்து ஆய்வு செய்த கு கதிரேசன். குமரி அப்படின்னா அன்ன அன்னசெல்வம் பண்ணுறாரு. திருநெல்வேலி மாவட்டத்தில் கதிரேசன் பண்ணுறாரு. இவங்க வந்து பெண்கள் கோல் கொண்டு ஆடும் ஆட்டம் கோலாட்டம் என்று வழங்கப்பட்டு வருவதால் ஆண்கள் கோல் கொண்டு ஆடும் ஆட்டமும் கோலாட்டம் என்று தான் வழங்கியிருக்க வேண்டுமே தவிர களியல் என வழங்கப்படுவது நியாயமில்லை. அதனால் களி என்ற வினையை மையமாக வைத்து விளங்கும் தன்மையால் இவ்வட்டாரத்திற்கு களியலாட்டம் என்பதே இவ்வ சரியான பெயராக அமைகிறது. இந்த தன்மையால் இந்த ஆட்டத்திற்கு அப்படிங்கிறது வட்டாரத்திற்கு இந்த களியல் ஆட்டம் அப்படின்னு வழங்குறது தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்கிறாரு சொல்கிறாரு. படைத்தல் படையல், துவைத்தல், துவையல், வடித்தல், வடியல் அப்படி இருக்கிற மாதிரி இந்த கழித்தல் அப்படிங்கிறது களியல் என்று அழைக்கப்பட்டிருக்கலாம் என்பதும் இந்த ஆய்வாளருடைய வா வாக்கு. யார் இப்போ ரெண்டாவது இந்த களியலை கு கதிரேசன் ஆர இது பண்ணுறாரு. திருநெல்வேலி மாவட்டம் இந்த ராதாபுரம் வட்டாரத்தில் இது பண்ணுற ஆராய்ச்சி செய்யக்கூடியவர் கூறக்கூடிய கருத்து இது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா களி எடுத்து ஆடுவதால் களியாட்டம் என்று பெயர் பெற்றிருக்கலாம் என்றும் அது பின்னர் வழக்கில் களியல் ஆட்டம் என்று திரிந்து வழங்கப்பட்டிருக்கலாம் என்றும் ஞா ஸ்டீஃபன் அவர்கள் குறிப்பிடுகிறார். இப்போ வசந்த காலமாகிய சித்திரை, வைகாசி, ஆனி மாதங்களில் சிறப்பாக நிகழ்வதால் காலவாகு பெயராக வசந்தன் என்ற பெயர் பெறுவதாயிற்று. இது மாதிரி கிராமங்களில் நடக்கும் வசந்த கால விளையாட்டு கோலாட்டம் என்று கலைக்களஞ்சியம் விளக்குகிறது. வசந்தன் என்ற சொல்லுக்கு இன்பம் என்று பொருள் உண்டு. அறுவடை முடிந்த பின்னர் உழவர்கள் இன்ப நோக்கத்திற்காக ஆடும் இன்ப கூத்தே இந்த வசந்தன் அப்படின்னும் கூறப்படுகிறது. அதுக்கப்புறமா எப்படி இருப்பினும் கோல்களை அடித்து ஆண்களாலும் பெண்களாலும் தனித்தனியே அல்லது இணைந்து நிகழ்த்தப்படும் கோலாட்டம் தான் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் இலங்கை தமிழர்களிடையும் பரவலாக காணப்படுகிறது அப்படிங்கிறதுல ஐயம் எதுவும் இல்லை. அதாவது கோலாட்டத்தை தான் களியல் ஆட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து கோலாட்டம் நடை நடைபெறக்கூடிய இடங்கள். கோலாட்டம் பொழுதுபோக்கினை நோக்காக கொண்ட ஆட்டமாகவே தமிழகத்தில் பரவலாக காணப்படுகிறது. பொழுதுபோக்கை நோக்கமாக கொண்டு. அப்புறம் குமரி மாவட்டத்தில் இந்துக்களின் கோயில் திருவிழாக்களில் கோலாட்டம் சிறப்பு பெறுகிறது. அடுத்து இறப்பு சடங்கின் போது களியல் நிகழ்த்தப்பட்டு வந்ததாகவும் தற்போது நிகழ்த்தப்படவில்லை அப்படிங்கிறதும் தெரிகிறது. அப்புறம் பார்த்தோன்னா பூப்பு சடங்கின் போது மிக அருகிய நிகழ நிலையில் நிகழ்த்தப்படுகிறது. அடுத்து ஆசான்களின் கலைத்திறனை சோதிப்பதற்காக போட்டி நிகழ்ச்சிகளும் நிகழ்த்தப்படுவதுண்டு. அடுத்து கிறிஸ்துமஸ், உயிர்த்தெழுதல் போன்ற பண்டிகைகளின் போதும் கிறிஸ்துமஸ், உயிர்த்தெழுதல் போன்ற பண்டிகை காலங்களில் இந்த களியல் நிகழ்த்தப்பட்டு வந்ததாக தெரியுது. தற்போது பார்த்தோன்னா மிக அருகிய நிலையில தான் இந்த களியல் ஆட்டம் குமரி மாவட்டத்தில் காணப்படுகிறது அப்படின்னு ஞா ஸ்டீஃபன் அவர்கள் கருத்து தெரிவிக்கிறார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மோசஸ், ஆனால் மோசஸ் என்னும் எண்பத்தோரு வயது களியல் அடி ஆசான் நாகர்கோவிலை சுற்றியுள்ள கோயில்களில் கவியல் அந்த களியல் அடி நிகழ்ச்சி நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு என்ன செய்கிறாங்க, அதிகமாக கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்து கோயில்களில் சென்று ஆடுவதுண்டு அப்படின்னும் சொல்கிறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நெல்லை மாவட்டம் ராதாபுரம் ஊராட்சி ஒன்றியத்தின் இந்த களியல் ஆட்டம் மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், திருவிழாக்கள், திருமணம், பூப்புனித நீராட்டு, கிரகப்பிரவேசம், வரவேற்பு விழாக்கள், வெற்றி விழாக்கள் போன்ற பள்ளி கல்லூரி ஆண்டு விழாக்கள், வயது முதிர்ந்தவர்களின் இறப்பு நிகழ்ச்சி போன்ற சூழல்களில் நிகழ்த்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் வீடுகளிலும் விழாக்கள், அந்த விழாக்களின் போது திருமணம், அப்புறம் பல விழாக்களில் இஸ்லாமியர் பெருநாட்கள், திருமண நிகழ்ச்சிகள், அதுக்கப்புறம் சுன்னத் கல்யாணம் முதலான பல நிகழ்ச்சிகள்லையும் இந்த கலிய களியலாட்டம் அப்படிங்கிறது நிகழ்த்தப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நாடார் ஜாதி மக்களிடம் இவ்வாட்டம் மிகுதியாக உள்ளது. உயர் ஜாதி மக்கள் பானத்துக்கு ஆடுவது இழுக்கு என்று, அதாவது பணத்துக்கு பணத்துக்கு ஆடுவது இழுக்கு என்ற கருத்தை உடையவர்கள். கோயில் விழாக்கள், திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளில் கலை நிகழ்ச்சியாக இவர்கள் ஆடுகின்றனர். குறைந்த வருமானம் உள்ள மீனவர், ஆதி திராவிடர், சக்கிலியர் போன்ற முதியோர் இறப்பு நிகழ்ச்சிகள், கொண்டாட்டங்கள், திருமணம் மற்றும் பிற விழாக்களிலும் பணம், உணவுப் பொருட்கள் முதலானவற்றை பெற்றுக்கொண்டு ஆடுகின்றனர். யாதவர், மறவர் போன்றவர்களுக்கு ஆட்டம் தெரிந்தவர்கள் குறைவாக உள்ளனர். அதுக்கப்புறம் கோலாட்டம். கோலாட்டம் நிகழ்த்துவதற்கு பின் மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நிகழ்த்துவதற்கு முக்கியமான பொருள் இந்த கோல் தான். இது அளவாலும் உருவாக்கப்படும் முறையாலும் இடத்திற்கு இடம் மாறுபடுகிறது. தச்சு வேலைப்பாடு மிக்க வர்ணம் தீட்டி பித்தளை பூண் மாட்டி மணிகள் கோர்த்து அலங்கரிக்கப்பட்ட கம்புகளுடன் ஆடிய கலைஞர்கள் இன்று கையில் கிடைக்கும் கம்புகளை கொண்டு ஆடுகின்றனர் அப்படின்னு கதிரேசன் கருத்து தெரிவிக்கிறார். கோலாட்ட குச்சிகள் அடிக்கம்பு, சலங்கை கம்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. குச்சிகள் பாருங்கள், அடிக்கம்பு, சலங்கை கம்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இசைக்கருவிகள். கோலாட்டத்தில் பயன்படுத்தப்படக்கூடிய இசைக்கருவி எது அப்படின்னு பார்த்தோன்னா இடத்திற்கு இடம் அதுவும் மாறுபடுகிறது. குமரி மாவட்ட பகுதிகளில் ஹார்மோனியம், மத்தளம், ஜால்ரா, பேண்ட் வாத்தியம் இதெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. அதுவே தஞ்சை மாவட்டத்தில் குந்தனம் என்னும் தோல் கருவி பயன்படுத்தப்படுகிறது. இது இல்லாத போது தவில் பயன்படுத்தப்படுகிறது. பாடல், கோலடி, குந்தளம், தாளம், கைத்தட்டல் போன்ற அனைத்தும் ஒருங்கிணைந்ததாக இந்த ஆட்டம் அமையும். அப்புறம் பாடலும் பாடல் இசையும் கருவி க இசையும் கோலடி இசையும் ஒருங்கிணைந்து சென்றால் மட்டுமே ஆட்டம் குழப்பம் இல்லாமல் நிகழும். அடுத்து கோலாட்ட முறை. ஞா ஸ்டீஃபன் அவர்கள் இந்த கூ கோலாட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா அன்னசெல்வம் அந்த ஒரே ஒரு இடத்துல வராரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கன்னியாகுமரி ஆய்வு செய்த இடத்துல அன்னசெல்வம் வராரு. அப்புறம் கு கதிரேசன் வந்து திருநெல்வேலி ஆய்வில் வராரு. அதுக்கப்புறம் இந்த ஸ்டீஃபன் தான் வராரு. ஆனால் கருத்துக்கள் அதிகமாக தெரிவித்தது யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கு கதிரேசனும் இந்த ஸ்டீஃபனும் தான் அதிகமான கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் கோலாட்டம் அப்படிங்கிறதுல இவங்க மூணு பேர் பேர் நம்ம ரொம்ப நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய பெயர்கள். அடுத்து இந்த களியல் வந்து கும்புடு அடவு அடவுடன் தொடங்கப்படும். கும்புடு அடவு, அதாவது இந்த தொடக்கம் இறைவணக்க பாடல் மாதிரி இதை தான் வச்சு என்ன செய்கிறாங்க, தொடங்குறாங்க. அடுத்து இறைவனுக்கு அல்லது கலையை கற்றுக் கொடுத்த ஆசானுக்கு வணக்கம் செலுத்தும் அடவு தான் கும்புடு அடவு அப்படின்னு சொல்லப்படுது. கும்புடு அடவு என்ன அப்படின்னா இறை வணக்கம் தான், குரு வணக்கம் சொல்லுவாங்களா, அதை தான் கும்புடு அடவு. அடுத்து களியல்ல வந்து கோழி போர் அடவு, ப பஞ்சு வெட்டி அடவு, வள்ளி அடவு, நெல்குத்து அடவு, பாம்பு அடவு, கன்னி கொத்து அடவு, பட்டாளத்து அடவு என பல அடவுகள் உள்ளன.
இவ்வடவு பெயர்கள் பாடல்களின் உள்ளடக்கத்தின் அடிப்படையிலே அமைகின்றன. சான்றாக கோழி போர் அப்படிங்கிறது அந்த அடவின் பாடல் வந்து இரு குழுக்களாக குழுக்கள் வந்து பந்தயம் கட்டி இந்த சேவல் சண்டையிட செய்யும்போது குறித்து அமையக்கூடியதாக இருக்கிறது. இந்த களியல் நிகழ்த்தப்படும் போது இருக்கக்கூடிய இந்த அடவினை கோழி சண்டையிடுவது போல நிகழ்த்துவாங்க. இதனை கோழி போர் அடைவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி பிற அடைவுகளும் அந்தந்த கருத்து உள்ளாக்கத்திற்கு ஏற்ப உள்ளடக்கத்திற்கு ஏற்ப நடைபெறுகிறது. இந்த களியல் ஆட்டத்தினுடைய ஆரம்ப ஆட்ட நிலை அப்படின்னு பார்த்தோன்னா தயார் ஆட்ட நிலை, அதுக்கப்புறம் சாதாரண ஆட்ட நிலை, வேக ஆட்ட நிலை, மின்னல் வேக ஆட்ட நிலை, இறுதி ஆட்ட நிலை அப்படின்னு ஆறு கட்டங்களை கொண்டதாக இருக்கிறது. களியல் ஆட்டம் எத்தனை கட்டங்களை கொண்டதுன்னா ஆறு கட்டங்கள். முதல்ல வந்து தயார் ஆட்ட ஆரம்ப ஆட்ட நிலையாக இருந்துட்டு தயார் ஆட்ட நிலை, வேக ஆட்ட நிலை, மின்னல் வேக, இறுதிக்கட்ட ஆட்ட நிலை அப்படின்னு சொல்லி ஆறாக இருக்கிறது. அவை ஒவ்வொன்றும் அதன் தன்மையில் வேறுபட்டு அமைகின்றது. அதுக்கப்புறம் குருவாட்டம், வணக்காட்டம், கப்பலாட்டம், அனுமான் ஆட்டம், கொக்கு ஆட்டம், இரட்டை ஆட்டம், கும்மி களியல் ஆட்டம், ஒயில் களியல் ஆட்டம், அதுக்கப்புறம் மாரடி ஆட்டம் என பல வகையாக கூறப்படினும் இன்னும் பல வகைகள் இருந்திருக்க வேண்டும். அது காலப்போக்கில் அப்படியே அழிந்திருக்க வேண்டும் சொல்லப்படுது. ஆட்டத்தின் முடிவு நிலை மங்களம் அல்லது வழிபாடு ஆட்டம் அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது சொல்லப்படுகிறது. மங்களம் அல்லது வாழிபாடு ஆட்டம் அப்படின்னு கூறப்படுகிறது. அடுத்ததாக தோற்பாவை கூத்து. இந்த தோற்பாவை கூத்து அப்படிங்கிறது உயிரற்ற பாவையை உயிருள்ள பாத்திரங்கள் போல இயக்கி மனிதரால் நிகழ்த்தப்படும் பா ஆட்டம்தான் பாவை ஆட்டம், தோற்பாவை ஆட்டம்னு சொல்லப்படுகிறது. இது தோற்பாவை கூத்து, மரப்பாவை கூத்து அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ரெண்டு வகையாக இருக்கிறது. இந்த பாவை உருவதற்கு பயன்படுத்தப்படும் அந்த பாவையை உருவாக்குறதுக்கு என்னதை பொருளை பயன்படுத்துகிறாங்களோ அதை பொறுத்து அதனுடைய பெயர் மாறுபடுகிறது. இவை அன்றி கையுறை பாவை கூத்தும் இருக்கிறது. தமிழகத்தில் நடைபெறும் தோர் தோற்பாவை குறித்து நம்ம என்ன செய்யலாம், இதில் பார்க்கலாம். கூத்தினுடைய பெயர் காரணம். தஞ்சையிலும் தஞ்சைக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களிலும் தோற்பாவை கூத்து என்றும், தஞ்சைக்கு வடக்கே உள்ள மாவட்டங்களில் தோல் பொம்மலாட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பாவைகளை செய்வதற்கு ஆட்டுத்தோல் அல்லது மாட்டுத்தோல் பயன்படுத்தப்படுவதாலும் இக்கலை பாவை பாவையை திரை மறைவில் காட்டி நிழலாக்கி காட்டுவதால் தோற்பாவை கூத்து அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, அழைக்கப்படுவது பொருத்தமாக இருக்கும். இந்த தோற்பாவை கூத்து கலைஞர்கள் தோற்பாவை கூத்து கலைஞர்கள் தஞ்சையில் மிக அருகில் இருக் தஞ்சையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் ரொம்ப குறைவான அளவு அருகிய நிலையில தான் இருக்கிறாங்க. புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, குமரி போன்ற தென் மாவட்டங்களில் பரவலாக இருக்கும். இவர்கள் மராட்டியை தாய்மொழியாக கொண்டவர்கள். இவருடைய தாய்மொழி மராத்தி. அதுக்கப்புறம் இவங்க வந்து கொண்ட ராவ் என்னும் வகுப்பினர். மகாராஷ்டிரத்திலிருந்து தஞ்சை மராட்டியர் காலத்தில் இங்கு குடிபெயர்ந்த இந்த வகுப்பினர் அனைவரும் தமிழர்களே. அதுக்கப்புறம் தமிழர்களை என்ன செஞ்சிட்டாங்க, இப்போது தமிழர்களே ஆகிவிட்டனர். குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் நிகழ்ச்சியில் வெவ்வேறு பொறுப்புகளை ஏற்கின்றனர். இவர்கள் வெவ்வேறு ஊர்களுக்கு சென்று ஊர் பொது இடங்களில் வட்ட வடிவிலான திறந்த வெளி கூடாரம் போட்டு அதில் பொம்மலாட்ட மேடை அமைத்து விளம்பரப்படுத்தி கட்டண வசூல் செய்து நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. இதில் கிடைக்கக்கூடிய வருவாயை வைத்து அவர்கள் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். இவர்களின் நோக்கம் என்னென்னா அன்றாட வாழ்க்கை பொருள் பொருள் ஈட்டுவது மட்டும்தான். அதுக்கப்புறம் வழிபாட்டு சடங்கோடு தொடர்புடையதாக இது வந்து என்ன செய்யல, பெரும்பாலும் தெரியல, காணப்படவில்லை அதற்கான கூறுகள் எதுவும். ஆனால் முன்னர் வந்து வழிபாட்டு சடங்கோடு தொடர்புடையாக இருந்து இருந்து தற்போது மாறி இருக்கலாம் அப்படின்னு யார் சொல்கிறான்னா வெங்கடசாமி அவர்கள் சொல்கிறார். இந்த தோற்பாவை கூத்து வந்து முன்னாடி வழிபாடுகளில் இருந்து இப்போது வந்து வழிபாடுகள் இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு வெங்கடசாமி சொல்கிறாரு. இந்த தோற்பாவை கா கூத்து நிகழ்த்துறதுக்கு எத்தனை பேர் வேணும்னா ஆறு பேர் தேவைப்படுது. தஞ்சை லட்சுமி பாஸ் தோல் பொம்மலாட்ட குழுவைச் சேர்ந்த கோவிந்தராவ் கூறினார். அப்போது தோற்பாவை கூத்து இதுவரைக்கும் எந்த ஒரு குழு பெயரும் நமக்கு குறிப்பிடப்படவில்லை. இந்த குழுவில் பாருங்கள், தஞ்சை லட்சுமி பாஸ் தோல் பொம்மலாட்ட குழு அப்படின்னு ஒரு குழு இருக்குது. அதில் வந்து யார், கோவிந்தராவ் அப்படிங்கிறவர் அந்த குழுவை சேர்ந்தவர் தான் அவர் சொல்கிறாரு. இதில் மிருதங்கம் மிருதங்கம் வந்து ஒருவர், அப்புறம் பெட்டி இசைக்கிறது ஒருத்தர், தாளம் ஜால்ரா பக்கப்பாட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு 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 நபர் என்ன செய்கிறாங்க. பொம்மையை ஆட்டி கதை வசனம் பேச ஒருவர், பொம்மையை எடுத்து தர உதவியாளர் ஒருவர். பாவையை இயக்கும் கலைஞர்கள் எதிர்மறைவில் இருப்பர். பாவையை இயக்கி கொண்டே பாடி வசனம் பேசும் ஆற்றல் வாய்ந்தவர்கள் எத்தனை வயதுடையவராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வயது எதுவும் கிடையாது. இப்போ வில்லுப்பாட்டு பார்த்துட்டோன்னா முப்பத்தி ஐந்திற்கு மேற்பட்டவர் இருப்பார் அப்படின்னு பார்த்தோம். கணியன் கூத்தில் அந்த கருவறைக்கு போகிற மாதிரியான அந்த விரல் நறுக்கும் அந்த சடங்கு செய்யக்கூடியவர் வந்து அறுபது வயதிற்கு மேற்பட்டவராக இருப்பார் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனால் இதில் வந்து மர மரப்பாவை கூத்தில் இந்த வயது உடையவர் தான் அப்படிங்கிறது கிடையாது. அது பாடக்கூடிய ஆற்றல் உடையவர் எத்தனை வயது உடையவராக இருந்தாலும் அவர் பாடலாம் அப்படின்னு. தோற்பாவை கூத்து கலைஞர்கள் தங்களுடைய நிகழ்த்துதல்களையும் தேவையான தோற்பாவைகளை தங்களே என்ன செய்கிறாங்க, செய்து கொள்கிறாங்க. தோற்பாவை செய்வதற்கு ஆட்டுத்தோல், அடுத்து மான் தோல் பயன்படுத்தப்படுகிறது. இது முதல்ல போட்டிருந்தது மாட்டுத்தோல் இருந்துச்சு. முரடாக இருக்குமாதலால் மாட்டுத்தோல் பயன்படுத்துவது இல்லைன்னு கொடுத்துட்டாங்க இங்கே. அப்போது ஆட்டுத்தோலும் மான் தோலும் பயன்படுத்தப்படுகிறது. தோலை வாங்கிய உடனே பாவை செய்தால் நாற்றம் அடிக்கும், எலி கடித்துவிடும். எனவே தோலை முதல்ல என்ன செய்கிறாங்க, பதப்படுத்துகிறாங்க. தோலை வாங்கி மூன்று நாட்கள் சட்டியில் வைத்து நான்காவது நாள் தோலில் உள்ள ரோமங்கள் நீக்கி பின்னர் தண்ணீரில் அலசி சோப்பு போட்டு நன்கு கசக்கி மீண்டும் அலசி காய வைப்பர். இவ்வாறு நான்கு நாட்கள் திரும்ப திரும்ப செய்யப்படும். அதுக்கப்புறம் தோல் வந்து இந்த நாலு நாள் தொடர்ந்து இப்படி பண்ணுறதுனால தோல் பஞ்சு போல் ஆகிவிடும். பின்னர் முளைகளை அடித்து தோலை விரித்து இறுக்கமாக கட்டி உலர்த்தி விடுவர். அதாவது தோல் சுருங்கி இதாயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நீளமாக அந்த விரிச்ச அந்த தோலினுடைய அமைப்புப்படி விரித்து வைப்பதற்கு அந்த சைடு ஓரங்களில் வந்து என்ன செய்கிறாங்க, ஆணி ஏதாவது அடித்து அதுதான் முளைகள் அடித்து வைப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பின் கத்தியால் தோலில் உள்ள ஜவ்வுகளை சுரண்டி எடுத்து ஒளி புகும் அளவு மெலிதாக ஆக்கப்பட்ட அத்தோலை உப்பு உப்புத்தாளால் தேய்த்து சுத்தப்படுத்தப்படுகிறது. இதனால் தமிழ்நாட்டு பாவைகள் ஒளிரும் தன்மை உடையதாக இருக்கிறது. ஒளிரும் தன்மை உடையதாக இருக்கிறது. அடுத்து பார்த்தோன்னா இவ்வாறு தயார் செய்யப்பட்ட தோலில் வண்ணம் தீட்டி உருவம் வரைவர். அப்புறம் உளியால் தட்டி ஆணிகள் போல் வெட்டி விரைப்புக்காக மூங்கில் பிளாச்சுகள் வைத்து கட்டுவர். இப்பாவை ஒரே தோலில் செய்யப்பட்டிருக்கும். தோற்பாவை அரங்கு. தோற்பாவை கூத்து நடைபெறும் இடம் வந்து வட்டமான அரங்காக இருக்கிறது. இது கூத்தாட்ட அரங்கம் அமைக்கப்படும் மேடையில் நீள உயர் அகலங்கள் பார்வையாளர்கள் மனதில் கொண்டு அவரவர் வசதிக்கேற்ப அமைக்கப்படும். இது குழுவுக்கு குழு மாறுபடுகிறது. அவங்க அவங்களுக்கு வசதிக்கு ஏற்றாற் போல் அமைக்கிறாங்க. தோற்பாவை நிழல் அசைவுகள் வாயிலாக கதை நிகழ்ச்சி சொல்லப்படுது. அதனால் இந்த பார்வையாளர்கள் வந்து கண்கள் கூசாமல் இருப்பதற்காக கூத்தை வந்து நன்கு சுவைக்க தூண்டுவனவாக அமைதல் வேண்டும். அதுக்கப்புறம் அதற்கேற்ப விளக்கை மாட்டி அரங்கம் அமைக்கப்படுகிறது இந்த கதைக்கு. ஏன்னா நிழலில் தான் இப்போ நிழல் மூலம் தான் கதையை வெளிப்படுத்துகிறாங்கங்கும்போது அந்த நிழல் வந்து தெளிவாக தெரிகிற மாதிரி மக்களுக்கு இருக்கணுங்கிறதுக்காண்டி அமைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கதைகளும் பாடல்களும். தோற்பாவை கூத்துகளில் ராமாயண கதைகள் தான் மிகுதியாக நிகழ்த்தப்படுகிறது. அதுக்கப்புறம் ஞான சௌந்தரி, ஐயப்பன், நல்லத்தங்காள் கதைகளும் நிகழ்த்தப்படுகிறது. தஞ்சை பொம்மலாட்ட குழுவைச் சேர்ந்த கோவிந்தராவு அப்படிங்கிறவர் ராமர் பிறப்பிலிருந்து பட்டாபிஷேகம் வரைக்கும் பதினோரு நாட்களில் முடிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. தினமும் இரவில் நான்கு மணி நேரம் அல்லது ஆறு மணி நேரம் நடத்த வேண்டும் என்றும் கூறுறாரு. ராமாயணத்தோடு தொடர்புடைய மயில் ராவணன் கதை, ராமர் அஸ்வம அஸ்வமேத யாகம், லவகுசா முதலான கதைகளும் நிகழ்த்தப்படுகிறது. தோற்பாவை கூத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் அந்தந்த குழுவை சேர்ந்த கலைஞர்களாலேயே உருவாக்கப்படுது. இடையிடையே தெருக்கூத்து பாடல்கள், தெம்மாங்கு பாடல், திரைப்பாடல்கள் முதலியன இணைக்கப்படுகின்றன. பாவையை ஆட்டுபவர் பாத்திரங்களின் தன்மைக்கேற்ப குரலை மாற்றி பேசுவதில் வல்லவராக இருக்கிறார். இவர் திரைமறைவில் அமைந்தவாறே பாவைகளை இயக்க இசைக்கலைஞர்கள் வெளியில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பெட்ரோமாக்ஸ் வெளிச்சத்தில் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. தற்போது வந்து அப்போ அந்த வசதிங்கிறதுனால அதை இப்போ வந்து மின் விளக்குகளை இதற்கு என்ன செய்யப்படுகிறது, பயன்படுத்தப்படுகிறது. கூத்து நிகழ்ச்சியில் பெரும்பாலும் இதெல்லாம் அமைந்திருக்கும். முதல்ல கடவுள் வாழ்த்து, அடுத்து கோமாளி, பஃபூன் தன் அறிமுக பாடல், கூத்து அறிமுகம், நகைச்சுவை காட்சி, கதை ஆரம்ப பாடல், கதை நிகழ்ச்சி, அடுத்து நகைச்சுவை காட்சி, கதை முடிவு. இதில் உச்சி குடும்பன், உழுவ தலையன் என்ற பாத்திரங்கள் நகைச்சுவைக்காக பயன்படுத்தப்படுகிறது. பார்த்துக்கோங்க. உச்சி குடும் குடும்பன், உழுவ தலைவன் தலையன் அப்படிங்கிற நகைச்சுவை காட்சியும் பாவைகளின் வேகமாக இயக்கங்களுக்கு சிறுவர்கள் மகிழ்விக்க கூடிய வகையாக இந்த பாத்திரங்கள் அமைகிறது.
தோற்பாவை கூத்தினுடைய பழமை குறித்து நமக்கு கிடைத்த முதல் சான்று திருவாசகம். முக்கியமான வினா. தோற்பாவை கூத்து பற்றி பற்றி நமக்கு கிடைத்த மிக பழமையான முதல் சான்று எதுனா திருவாசகம் தான். கூத்து நிகழ்த்தப்படும் இடங்கள். தோற்பாவை நிழல் கூத்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஒரிசா ஆகிய இந்தியாவின் தென் மாவட்ட மாநிலங்களில் மட்டும் காணப்படுது. கேரளாவில் இந்த களி கலை வந்து பாவக்களி, தோற்பாவை கூத்து, பா பாவக்கதகளி, ஓலப்பாவை கூத்து என்ற சொற்களால் சுட்டப்படுகிறது. ஆந்திராவில் தொகலு பொம்மலாட்டா என்றும், கர்நாடகாவில் தொகலு பொம்பே ஆடா அல்லது சக்கல கொம்பே ஆடா அப்படின்னும், ஒரிசாவில் ராவன் சாயா அப்படின்னும் அழைக்கப்படுகிறது. ஊர்களுடைய பெயர்களில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆந்திராவுக்கு ஒரு ஒரு பேர், கர்நாடகாவில் ஒரு பேர், அடுத்து ஒரிசாவில் வேறு ஒரு பெயராக இருக்கிறது. அடுத்து கொங்கணி ஒரிசா, கொங்கணி ஒரிசா, ஆந்திரா, கர்நாடகம், தமிழகம் ஆகிய பகுதிகளில் அவ்வப்பகுதி மொழிகளில் தோற்பாவை நிழல்பாவை கூத்தாக இன்னும் நிகழ்த்தப்படுகிறது. அதே மாதிரி அதை நிகழ்த்தக்கூடியது இந்த தோற்பாவையை கொண்டிருப்பவர்கள் எல்லாமே பூர்வீகம் எங்கன்னா மராட்டியத்தை பூர்வீகமாக கொண்டவங்க. தோற்பாவை நிழல் கூத்து பெரும்பாலும் குடும்ப கலையாக இருப்பதால் வழி வழியாக தந்தை பின் மகன் அப்படிங்கிற வரியாக வருது. இதுவரைக்கும் பார்த்த கலைகளில் எதுவும் குடும்ப வ வழக்குல வர மாதிரி சொல்லலை. ஆனால் தோற்பாவை குடும்ப வழியாக வருகிறதுன்னு சொல்லப்படுது. இன்றைய நிலையில் போற்றுவாரற்று மறைந்து வரும் கலையாக தோற்பாவை கூத்து இருக்கிறது. பனிரெண்டு குடும்பங்கள் சேர்ந்த நூற்றுக்கும் குறைந்தவர்களே இக்கலையை நிகழ்த்தி வருவதாக தெரிகிறது. இதோட இந்த பகுதி என்ன செய்து முடிகிறது. இந்த ஆட்டங்களில் இது குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த புத்தகத்தில், இது மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்டத்தில் உள்ள புத்தகம், இந்த புத்தகத்தில் கூறப்பட்டிருக்கிற கலைகளை குறித்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து குறிப்புகளாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமான குறிப்புகள் வாசித்து எடுப்பதற்கு சிரமங்கிறதுனால உங்களுக்கு குறிப்புகளாக சொல்கிறது. சிலர் வந்து வினாக்களாக கேட்டிருந்தீங்க. செய்திகளை முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வினாக்களாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தொடர்ந்து பாருங்கள், உங்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். முயற்சியோடு படியுங்கள். வெற்றி நமதே. நன்றி.